வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்களும் கொடுக்கறதுக்கான வாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களது இரண்டாம் அதிபதியான சூரியன் ஏழில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள், வியாபார ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் ஏழில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ அதுக்கான தேவைகள், அதுக்கான பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த உறவுகள், திருமணம் சம்பந்தமான விஷயம் அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதி ஆறு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான குரு பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதி ஏழு எட்டாம் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வந்து போகிறதுக்கான வாய்ப்புல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி வந்து உங்களுடைய பத்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து ஏழு வியாபார ரீதியான விஷயங்களை ஏதாச்சும் லோன் சப்ளை பண்ணி கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள், நிலப்புலன்கள், வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்க தசாபுக்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசா பார்த்தீங்கன்னா சூரியன் இரண்டு ஏழு ஒன்பது சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அற்புதமாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கறதுக்கான வாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் இப்போ ஏழில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, தொழில் ரீதியான விஷயம் நல்லா அடுத்த அடுத்தது போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு எட்டில் இருக்குங்க. ஸோ எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதீதமான பே பேராசைப்பட்டு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இல்லை வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
கடக லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது, குரு வந்து இப்போ வந்து ஆறு மற்றும் ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் வந்து அப்ராட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவீங்க. பட் எல்லாமே ஓகேனாலும் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ கடக லக்னமாக வந்து சனி தசாபுத்தி இருக்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒன்பதில் இருக்கார். ஸோ இதில் வந்து என்னென்னா ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தை சார்ந்த ஒரு ஒரு கிளாஷஸ் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். கணவன் மனைவிக்கு நடுவே வந்து தேவையில்லாத ஒரு சின்ன சிக்கல்கள் வந்து போகிறதுக்கான ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள், ஸோ வியாபார ரீதியான விஷயங்களும் நிறைய தேடல்கள், கொஞ்சம் அதுக்கான அலைச்சல்கள், ஒரு ஸ்ட்ரெயின் எடுக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. கடக லக்னமாக வந்து கேது தசாபதினா கேது வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க. ஏதாச்சும் இடம் இடம் பேசிட்டு ஐயோ என்ன அப்படி பேசிட்டோமேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று மற்றும் நான்காம் தேதி புதிய வீடுகள், வண்டி வாகனங்கள் வாங்குற யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவலில் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னென்னா, போன ஜென்மத்தில் பண்ண இந்த பாவ புண்ணியங்கள் இப்போது தொடருமா, நமக்கு அதனால் பாதிப்பு வருமாங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தொடருமானா கண்டிப்பாங்க ஒரு கர்மாங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் நமக்கு வந்து பிறவியே கிடையாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து கண்டினியூவாக ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூணு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த மூணு பிள்ளைங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேருக்குமே ஒரே டிசீஸ், ஒரு ஹார்ட் அட்டாக்னா அந்த ஒரு ஹார்ட் அட்டாக் பர்டிகுலர் ஏஜில் வர்றது, ஒரு லெப்ரசி அதாவது தொழுநோய் பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் இதில் எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகி வர்றது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்மா. ஸோ கர்மாங்கிறத வந்து கொண்டு வருவது ராகு கேதுகள் மற்றும் பாதகாதிபதி சூன்யாதிபதி. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளானட்டை வந்து கொண்டு வருது. ஸோ இந்த மாதிரி கார்னிக்குன்னு சொல்லுவோம். கார்னிக்குன்னா நம்மளால் விடுபட முடியாத ஒரு தண்டனை, அதாவது நமக்கு போன ஜென்மத்தில் செய்கிற ஒரு பாவத்தில் அதை வந்து நம்மளை வந்து ஜெயிலில் போட்ட மாதிரி ஒரு அப்படியே அப்படியே அடைச்சிடும். ஸோ அடைக்கிறதுங்கிறது நம்ம வந்து ஜெயிலில் இருக்கிறதுக்குன்னு அர்த்தம் கிடையாது, அது நம்ம வெளியில் வர முடியாமல் ஒரு தவிக்கிற தவிப்பைத்தான் நம்ம சொல்கிறது. ஸோ அப்போனா எப்படி அப்படின்னீங்கன்னா, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் பாதகாதிபதி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூன்யாதிபதினு சொல்லுவோம். சூ ஒரு திதி சூன்யம் இருக்குன்னா ஒரு ரெண்டு ராசிகளோ ஒரு நாலு ராசிலேருந்து ஒரு திதி சூன்ய ராசின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி ஒரு கட்டங்களில் அடைபடும் பொழுது அவரோட வாழ்க்கையில் வந்து அந்த தசாபுத்தி முடிகிற வரை அவங்க ஒரு ட்ராப்பில் மாட்டுறாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உதாரணமாக ஒரு தாய் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஏடாவடமான இந்த மாதிரி திதி சூன்யம் நான் சொன்ன மாதிரி ஒரு ஏடாவடமான ஒரு திசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு மன வளர்ச்சி கூண்டி போய் அது வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் இருந்து கஷ்டப்பட்டு, அதனால் அந்த பதினாறு வருடங்கள் இப்போ ஒரு குரு தசை நடந்து அந்த மாதிரி ஏடாவடமாக மாட்டும்போது ஒரு பதினாறு ஆண்டுகள் அவங்க வந்து ரொம்பவும் அந்த கடினமான ஒரு துக்கத்தை அனுபவிக்கணும். அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி நல்லா இருந்திருப்பாங்க, ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். ஸோ அது வந்து கார்னிக்காக ஏதோ ஒரு இதாகி சித்தப்பிரமா பிடிச்சி இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அப்படியே இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மென்டலி நல்லா இருந்தார், ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு மென்டலி கொலாப்ஸ் ஆகுறது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அகப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய பெயின்னு. நல்லா நடந்துட்டு இருந்தாருங்க, நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டாருங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு. ஸோ இதெல்லாம் எப்படி உருவாகுதுன்னா அவருடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த திதிசூனாதிபதி பாதகாதிபதி அந்த ஆறு எட்டு பன்னெண்டுலேருந்து தசை நடத்தும் போது இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி, ஏன்னா அது பேத்தட்டிக்கலி என்ன ஆகிடுதுன்னா சில பேருக்கு வந்து கண்டினியூவாக பாதிக்குது. இப்போ என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவர் வாழ்நாளில் வந்து நான் பார்த்த வரை வந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து டோட்டலாகவே டிப்ரெஷன்ஸ் தான். ஸோ டோட்டலாகவே டிப்ரெஷனில் வந்து ஒருத்தன் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் இருக்கிறான்னா அவனுக்கு வந்து எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து எல்லா பிளானட்டுமே வந்து அந்த ஒரு வகைராலே போயிடுது. நம்ம கிளைண்ட்டு தான் அவர். ஸோ அந்த அந்த ஒரு இதுலேயே மாட்டும் போது அவரால் வெளியிலே வர முடியல. அவரும் போராடுறாரு, என்னென்னோ பண்ணி பார்க்குறாரு. பட் சீக்வன்ஸ் வந்து அவருக்கு கை கொடுத்து வரவே இல்லைங்கிறது தான் ரொம்ப பேத்தட்டிக்கான விஷயம். இன்னமும் இன்னமும் அவர் போராடிட்டு தான் இருக்கிறான்றதும் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் போராட்டங்கள்லாம் வந்து இவங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அது லைனாக வர எல்லா திசையுமே அந்த ட்ராப்பில் மாட்டுது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ட்ராப்பில் இருக்கவங்க என்ன பண்ணலான்னா மேக்ஸிமம் வந்து அவங்களுடைய விஷயங்கள் வந்து அதுக்குன்னு காசு பணம் வராமலோ கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இவங்க சேர்த்து வைக்கிறது இவங்க அனுபவிக்கிறது இல்லை, வேறு யாரோ எடுத்துகிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த பாதகாதிபதி திதிசூனியாதிபதி நடக்கும் திசைகளில் ஒன்று இந்த மாதிரி ட்ராப்பில் போய் மாட்டி மன உளைச்சலை கொடுத்துரும். மன உளைச்சல் கொடுக்கலனா கூட இவங்க ஓடி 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 ராத்திரி பகலமாக நான் பணம் சம்பாதிச்சேன் பணம் சம்பாதிச்சு பணம் சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பேப்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போகிறது தான் மேட்ரு. ஸோ அதனால் நம்ம இருக்கும்போதே தான தர்மங்களை செய்ய பழகிக்கணும். இப்போ அந்த மாதிரி இருக்குன்னா யாராவது திதி சூன்யாதிபதி இந்த மாதிரி இருந்து ஒரு தசை நடக்கும்போது அந்த பர்டிகுலர் ஸ்டார் பர்டிகுலர் திதி வரும்போது தான தர்மங்களை கொஞ்சம் கொடுங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு மனசே வர மாட்டேங்குது நிறைய பேருக்கு. ஒரு இயற்கை நீதியே என்னென்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அது வருங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சிக்கணும். அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கீரை விற்கிற மாவிலேருந்து ஒரு காய்கறி விற்கிறவங்கலேருந்து எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா போய் பேரம் பேசுகிறது, போய் சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு பெரிய ஒரு கடையிலையோ ஒரு ஹோட்டலில் பெரிய ஒரு ஹோட்டல்லையோ போய்ட்டு நம்ம இப்போ நூறுரூவா தோசை, நூற்றம்பது ரூபா தோசை, இரநூறுவா தோசைனா கொடுத்து டிப்ஸு கொடுத்துட்டு வருவோம். ஆனால் கீரைக்காரன் மட்டும் இருபது ரூபா வந்து பேரம் பேசுவோம். எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள். அப்போது நம்ம அந்த மனதோடைய லெவல் அப்படி இருக்குது, எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோங்கிறது வந்து நம்மை நாமே கண்ணாடியில் பார்த்து துப்பிக்க வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாற்றிக்கங்க, கொடுங்க. ஒரு பத்து ரூபானா இருபது ரூபா கொடுங்க. என்ன பத்து ரூபா இருபது ரூபாலாம் அவன் நம்ம மாடி வீட்டை கட்ட போகிறான், இல்லை உங்கள் சொத்தை எடுத்துகிட்டு போக போகிறான். ஸோ உங்களது மனதை விசாலப்படுத்தி நீங்கள் தான தர்மம் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ சம்பாதிக்கிற காசெல்லாம் என் பிள்ளைக்கு என் பேரனுக்கு முப்பாட்டன் எல்லாம் எனக்கே வேணும், எல்லாம் எனக்கே வேணும்னீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது.
இதனால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்கிறது தான். ஏன்னா அடித்து பிடுங்குறதெல்லாம் இருக்குது. மற்றவன் சொத்தெல்லாம் அடித்து பிடுங்கணும், ஒருத்தன் மாட்டானா அவனை மொட்டை அடிக்கணும் அப்படிலாம் நினைக்கிறவங்களாம் வந்து அவங்க சந்ததி மட்டும் இல்லை, இவனே அனுபவிக்கிறது கிடையாது. டோட்டலாக இது வந்து டோட்டலாக வந்து கோ டு the முப்பது நாற்பது வருஷம் கேஸ் நடந்ததெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இவனும் அனுபவிக்கிறத மற்றவனையும் அனுபவிக்கிறத, இவன் இருந்து செத்து போயிடுவான். நான் என்ன இருக்கும்போது கொடுத்துட்டு போயேன், எவ்வளோ தான் சாப்பிட்ருவேன், ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் தான தர்மம் பண்ணாங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் தான தர்மம் பண்ணா, இதெல்லாமே மக்களுக்கு வந்து அந்த இதே தெரியல. எல்லாம் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னா நாளைக்கு உனக்கு ஒன்றுமே இருக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். புரிஞ்சுக்கோங்க. உங்கள் அப்பா என்ன செஞ்சார், உங்கள் தாத்தா என்ன செஞ்சார், அவங்க லைஃப் ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு. ஸோ கொடுத்து தான தர்மங்கள் செஞ்சு தான் இதை வந்து பரிகாரமாக பண்ண முடியுமே ஒழிய, நீங்கள் வந்து அது உடனே வந்து நான் இதை கொடுத்தா இது தீ- தீர்மானம் இல்லை, ரேண்டமாக கொடுத்துட்டு வாங்க. உங்கள் உங்களோட தகுதி வந்து ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிக்கணும்னா உங்களால் ஒரு நூறுரூவா தானம் பண்ண முடியாதா? ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கணும் ஒரு இரநூறுவா தானம் பண்ண முடியாதா? அது கூட கொடுக்கறதுக்கு மனசு இல்லைங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். தான தர்மங்கள் செஞ்சால் தான் இதுலேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.